வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மனம் ஒரு ரங்கராட்டினம், அத்தியாயம் ரெண்டு. வீட்டை புதுப்பித்த போது திவ்யா பிடிவாதமாக தனக்கு இந்த அறையை கொடுக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து கொண்டிருந்தாள். பணத்தின் கஷ்டத்தையே அவள் பிறந்தது முதல் அறிந்தவள் அல்ல. தோட்டத்தை பார்த்த ஜன்னல்கள் ஒவ்வொன்றிலும் விலை உயர்ந்த திரைச்சீலை திரைச்சீலைகள் உச்சியிலிருந்து தரையை தொட்டபடி தொங்கின. நுரை ரப்பர் மெத்தை படுக்கை. எதிரே திறந்த சுவரில் அவள் தேர்ந்தெடுத்த சித்திரம் பிரபலமான ஓவியரின் ராஜஸ்தானத்து பெண்ணின் அழகு வடிவம். எத்தனையோ தடவை கண் கொட்டாது பார்த்து மகிழ்ந்த முடிவில் அதை அவள் அந்த கடையிலிருந்து வாங்கி மாட்டியிருந்தாள். ஏதாவது சாமி படத்தை மாட்டியிருக்க கூடாதா? காலையில் எழுந்திருச்சா? அம்மா சொல்லி பார்த்தாள். அவள் கேட்கவில்லை. பெற்றோர்கள் சொல்வதை சட்டென ஒப்புக்கொள்ளும் மட்டி பெண் இல்லை அவள். அவளுக்கே என்று உருவாகியுள்ள அந்த தனித்தன்மையை அவள் யாருக்காகவும் இழக்க விரும்பவில்லை. உடை, உணவு, ரசனை எல்லாவற்றிலுமே அவள் தனக்கென்று சிலவற்றை விரும்பினாள். பிறர் புகுந்து குட்டை குட்டை குழப்புவதை அறவே வெறுத்தாள். தலைமாட்டிலிருந்து அண்ணா சாலை புத்தக கடையில் வாங்கிய சில புத்தகங்களை எடுத்தாள். The best of Flanty டா டாக்கவுட் தம்ப தம்பதியரின் வேடிக்கையான வாழ்க்கையை சுவைப்பட சித்தரித்தது. படித்துவிட்டு சிரிக்க வேண்டும் என்றுதான் வாங்கியிருந்தாள். பக்கங்களை புரட்டினாள். சிரிப்பு வந்தால்தானே? மனம் எரிமலையாக கொதித்தது. சிரிப்பு எங்கிருந்து வரும்? அடுத்ததாக ராபின் குக் எழுதிய கோமாவை கையில் எடுத்தாள். ம்ஹும். தோழி ஊர்வசி இரவல் தந்த ஆர்த்தர் ஹெய்லியின் ஓவர்லோட் என்பதை புரட்டினாள். சும்மா த்ரில்லுனா த்ரில், கீழே வைக்க மாட்டேன், அப்படி ஒரு த்ரில் தோழி எச்சரித்திருந்தாள். அலுப்புடன் கீழே படுக்கையின் அடியில் அதையும் வைத்துவிட்டு விளக்கை அணைத்தாள். நெஞ்சை அழுத்தி கொண்டிருந்த அந்த விஷயத்திற்கு முன் பிளான்டியின் கோமாளித்தனமோ ஹேலியின் த்ரில்லரோ ஒன்றுமே செய்ய முடியவில்லையே. அடிக்கடி முதுகு பிடிப்பு வந்து அவதிப்படுவானேன் என்று அவளே தன் அறைக்கு ஏசி தேவையில்லை என்று தான் தீர்மானித்திருந்தாள். திறந்து வைக்கப்பட்ட ஜன்னல் வழியே சம்மங்கி பூக்களின் மனம் கூப்பென்று வீசியது. படுக்கையில் புரண்டாள் அந்த பெண். ரசிகா கூட தலை நிறைய சம்மங்கி பூவுடன் வகுப்புக்கு வந்த நினைவு. உடனடியாக சிந்தனைகள் முதல் நாள் விஷயத்திற்கு தாவின. அவள் அந்த பெண்கள் கல்லூரியில் பிஏ இறுதி ஆண்டில் படித்து கொண்டிருந்தாள். ரசிகா முதல் ஆண்டு மாணவி. வெளியூரிலிருந்து வந்தவள். தினமும் ஒரு அலங்காரத்திலே ஒரு சிவப்பு ஃபியட்டிலே வந்து இறங்கிய அவளை எல்லா பெண்களும் கவனிக்கத்தான் செய்தனர். கல்லூரி திறந்த முதல் நாளே சாப்பாட்டு அறையில் எவர் சில்வர் டிஃபன் பாக்ஸை திறந்து ஹாத் பரோட்டா சப்ஜி. உரத்த குரலில் அதிசயமாக ஆர்ப்பரித்த அவளை வேடிக்கையாக நிமிர்ந்து பார்த்தாள். எங்கேயாவது பட்டிக்காட்டிலிருந்து வந்திருக்கும் அமுத்தலாக நடந்து கொள்ள தெரியாத இடியட் என்று தான் அவள் ஷர்மிளாவை பார்த்து கண்களை சிமிட்டினாள். பிறகுதான் விஷயமே தெரிந்தது. ரசிகா நகரத்தில் மிகவும் பிரபலமாகி கொண்டு வந்த பம்பாய் நாட்டிய சகோதரிகளில் இளையவள். அமிர்தா மூத்தவள். அம்மாவுடன் அவர்கள் மூவரும் ஊர்வசியின் வீட்டுக்கெதிரே சில மாதங்களுக்கு முன்னர்தான் குடி வந்திருக்கின்றனர். அப்போது சற்று அசட்டையாக அந்த செய்தியை ஒதுக்கிவிட்டிருந்தாள். பணம், பங்களா, நகைகள், உல்லாச வாழ்வு என்று நீந்தி வளர்ந்தவள். மற்ற சில பெண்களைப் போல ரசிகாவின் காதணியையோ ஃபாரின் நைலா நைலானையோ கண் கொட்டாது பார்த்து ஏங்கவில்லை. உண்மையை சொல்ல போனால் ஆரம்பத்திலிருந்தே அவளுக்கு ரசிகா மீது தாங்கொண்ணாத வெறுப்பு. பெண்களுக்கு தனியாக உணரும் சக்தி ஒன்று உண்டு என்பார்கள் உளவியல் நிபுணர்கள். எத்தனை உண்மை! முதலிலிருந்தே அவளை அறியாமல் ஏற்பட்ட அந்த வெறுப்புக்கு ஓர் ஆதாரம் இருந்திருக்கிறதே. படுக்கை மீது மீண்டும் அவள் புரண்டாள். நிலையத்தில் புத்தக கடையில் ஏதோ வாங்குவது போல போக்கு காட்டிக்கொண்டு நின்ற அந்த நீலப்புடவைக்காரி அவள் நினைவில் வந்து மோதினாள். பளபளவென்று ஒப்பனையில் ஜொலித்த உடல், உயர்ந்த கொண்டை, அதிலே ஒரு வெள்ளை ரோஜா, சங்கு கழுத்திலே சன்னமான சங்கிலி, புடவை மீது பட்டும் படாததுமாக நெஞ்சு குழியோடு சல்லாபித்த ஒரு வைர டாலர். அவள் அப்புறமும் இப்புறமும் திரும்பும்போது பளிச்சிட்டது. அத்தோடு போட்டியிட்ட சாயம் தீட்டிய உதட்டின் புன்னகை, ஓயாத அலை போல் துருதுருத்த கண்கள். அப்பா பக்கம் திரும்பிய போது நெஞ்சையே தாக்கிவிட்டது போன்ற பார்வை. பிளடி ராஸ்கல்! தலையணை மீது முஷ்டியால் ஓங்கி குத்தினாள். நெஞ்சை அடைத்த அழுகையை நிறுத்த அவளால் முடியவில்லை. அப்பா, எங்கள் புனிதமான கபடமற்ற தாயாருக்கு ஏன் இப்படி துரோகம் செய்கிறீங்கப்பா என ஓவென்று அடுத்த அறையில் படுத்துறங்கும் அவர் காது பட கத்த வேண்டும் போன்ற ஆத்திரத்தில் குமுறினாள். முதல் நாள் பிற்பகல் கல்லூரி சாப்பாட்டு அறையில் அவளும் ஊர்வசியும் வந்து உட்கார்ந்தனர். இருவரும் லோயர் கேஜிலிருந்து ஒன்றாக படிக்க ஆரம்பித்து நெருங்கி பழகத் தொடங்கிய இணைப்பிரியா தோழிகள். பிஏயில் கூட இருவரும் எக்கனாமிக்ஸையே பாடமாக எடுத்துக்கொண்டார்கள். இருவருக்கும் ஆங்கில பாப் சங்கீதம் மிகவும் பிடிக்கும். மில்ஸ் அண்ட் பூன்ஸ் புத்தகங்களை விழுந்து விழுந்து படிப்பார்கள். ஈவ்லின் ஆண்டனியை ரசிப்பார்கள். அரசியலை அலசுவார்கள். பரதநாட்டியத்தை விமர்சிப்பார்கள். இருவருக்கும் சாப்பாடு வகைகள் சில சில சினிமா படங்கள் என்று எண்ணங்கள் ஒன்றாகி போன தோழ்மை. ஊரில் கேட்ட சில கதைகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளவும் சளைத்தவர்கள் இல்லை. ஊர்வசி மாநிறம், ஆனால் கலையான முகம், வெட்டி திரித்தாற் போன்ற பேச்சு. அவளது தந்தை மின்விசை பொருள் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வந்தார். அநேக நாட்கள் அப்பாவின் ஸ்கூட்டர் பின்னால் ஏறிக்கொண்டுதான் கல்லூரிக்கு வருவாள். சில சமயம் பஸ்ஸிலே வருவதுண்டு. பகல் உணவுக்கு கல்லூரி கேன்டீனை நம்பியிருப்பவள். ஆனால் பிஏ படிக்க தொடங்கியது முதல் திவ்யாவின் சாப்பாட்டை அவள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது தோழியின் அன்பு கட்டளை. படிக்கிற குழந்தை என்று சுகுணா மகளுக்கு சூடு மாறாத எவர் சில்வர் ஃபுட் கேரியரில் சாப்பாட்டை நிரப்பி வேலைக்கார பையனிடம் கொடுத்து அனுப்புவது வழக்கம். அன்று அம்மா அவளுக்கு பிடித்தமான கதம்ப சாதமும் தயிர் பச்சடியும் புடலங்காய் பொரியலும் கட்டி கொடுத்து அனுப்பியிருந்தாள். அடி டப்பாவில் மகளின் ஆசைக்கு கொஞ்சம் காசி அல்வா. கேரியரை திறந்து சம்பூடங்களை கீழே இறக்கி வைக்கும் முன் அறை முழுவதும் நெய் மணம் கமகமத்தது. ஏய், கொஞ்சமாக சாதத்தை வை. என்ன இது, அல்வாவா? நெய்யிலே மிதக்கிறதே. உங்கள் வீட்டு சமையல் ஆளுக்கு ரொம்ப தாராள கை. நீயும் நீயும் தாராளமாக்கி விடாதே, அப்புறம் நம்ம ஃபிகர் போயிடும். போதும் போதும், இடுப்புக்கு மேல் இந்தியா டயர்கள் வந்துடும்னு எனக்கு பயம். பரிகாசமாக பேசிக்கொண்டே சாதத்தை அள்ளி வாயில் போட்டுக்கொண்டாள். ம், ஷோக்கா இருக்கு. சமையல்லையே அந்த ஆள் ரொம்ப கெட்டிதான். நற்சான்று வழங்கியபடி ஊர்வசி மகிழ்ச்சியுடன் திரும்பிய போது ரசிகா உள்ளே வந்து கொண்டிருந்தாள். தோழியிடம் தலையை தாழ்த்தி தாழ்ந்த குரலில் சொன்னாள் அவள். ரசிகாவை நான் கூப்பிட்டு பேசுகிறேன், நீ அவளை கொஞ்சம் உற்று கவனி என்று எச்சரித்தாள் ஊர்வசி. என்னவாக இருக்கும்? ஊகிக்க முடியாத திவ்யாவின் தலை ஆவலில் வெடித்தது. ரசிகா, இங்கே வாமா, கொஞ்சி குழைந்தாள் ஊர்வசி. பெரிய வகுப்பு மாணவி தன்னை சமமாக நேசப்பாவத்துடன் கூப்பிடுகிறாளே என்ற மகிழ்ச்சி ரசிகாவுக்கு. பற்கள் அனைத்தையும் காட்டியபடி அருகில் விரைவாக வந்து நின்றாள். இந்த பிரேஸ்லெட் ரொம்ப அழகா இருக்கே, எங்கே வாங்கினது? அவள் கரத்தை பிடித்து ஊர்வசி அந்த கை அணியை அழகு பார்க்க தொடங்கினாள். கூடியிருந்த சில மாணவிகள் ஓடி வந்து ரசிகாவை மொய்த்து கொண்டனர். சைனீஸ் ஜேட் பதித்த பிரேஸ்லெட் ஃபாரின் மேக் போல இருக்கே, வியப்புடன் கூவினாள் ஒருத்தி. ரசிகா பெருமையுடன் முகவாயை நிமிர்த்தி கொண்டாள். இது என்ன இது என்னுடையதில்லை, அக்காவுடையது. ஒரு நாள் இன்றைக்கு இரவலாக அவங்க கிட்டிருந்து கேட்டு வாங்கி போட்டுக்கொண்டேன். தொலைச்சிடாதே, விலை உயர்ந்த பொருள்னு அம்மா கூட சத்தம் போட்டாங்க. செல்லமாக சிரித்தாள் அவள். உன் அக்கா இதை எந்த கடையில் வாங்கினாங்க? ரொம்ப அழகா இருக்கே. ஊர்வசி விடாது துளைத்தெடுத்தாள். திவ்யாவுக்கு கதம்ப சாதம் தொண்டையில் கசந்தது. அந்த நகையை எங்கேயோ பார்த்திருக்கிறோம் என்று உள் மனத்திலே ஒரு உறுத்தல். திடீரென்று மூளையில் பொறி தட்டியது. கூப்பென்று உடல் முழுவதும் அனல் பரவியது போன்ற ஒரு ஓர் எரிச்சல். அக்காவுக்கு அவளது விசிறி ஒருத்தர் கொடுத்த பரிசு. சுருக்கமாக பதிலளித்துவிட்டு ரசிகா அங்கிருந்து அப்பால் ந மறைந்தாள். அமிர்தா சிஸ்டர்ஸ் பெரிய நடனமணிகளாச்சே. அதுவும் அமிர்தாவின் குச்சிப்பிடி நடனம் ரொம்ப பிரசித்தமாச்சே. அவளுக்கு எத்தனை விசிறிகள் இருக்கிறாங்க தெரியுமா? வியப்புடன் சொல்லிவிட்டு கையை கழுவ எழுந்து சென்றாள் ஒரு மாணவி. சாப்பாட்டை விரைவில் முடித்துக்கொண்டு தோழிகள் இருவரும் சயின்ஸ் லேபாரட்டரி அருகே இருந்த அந்த பெரிய வாதா மரத்தின் நிழலில் புல்தரை மீது வந்து உட்கார்ந்து கொண்டனர். வகுப்பு துவங்க இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தது. குச்சிப்புடி நடனத்தில் மட்டும் அமிர்தா பிரசித்தின்னு நினைக்காதே. அவள் நண்டு பிடியலும் கெட்டிக்காரி. எவனாவது அகப்பட்டா ஒரே பிடி பிடிச்சிக்கிடுறாள். ஊர்வசி வெறுப்பாக பேசினாள். என்ன சொல்ற? திகைத்து போனாள் திவ்யா. அவள் நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. அவளுள் ஏற்பட்ட சந்தேகத்துக்கு விளக்கம் சொல்ல போகிறாளா? அடக்க அடக்கடவுளே, இவங்க எங்கள் வீட்டுக்கு எதிரே குடியிருக்காங்கன்னு முன்னமே சொல்லியிருக்கேன், நினைவிருக்கா? இவங்க நடத்துகிற வாழ்க்கையை பற்றி ஓரளவு புரிஞ்சு கொண்டு விட்டேன். சாயங்காலம் ஆனதும் குழந்தைகள் நாங்கள் யாரும் வாசல் பக்கம் வந்து உட்காரக்கூடாதுன்னு எங்கள் அப்பா கண்டிப்பாக உத்தரவு போட்டிருக்கார். திவ்யாவுக்கு திவ்யாவுக்கு மூச்சை அடைப்பது போன்றதொரு நடுக்கம். ஏன், உங்கள் அப்பாவுக்கு நடனம் என்றாலே பிடிக்காதா? அமிர்தாவின் நடத்தை தான் பிடிக்கலை. இவங்க வீட்டுக்கு வர்றவங்களை பற்றி அப்பாவுக்கு தப்பான அபிப்பிராயம். அப்படியா? அந்த பெண் ரசிகாவை பார்த்தால் கபடமே இல்லாத வெகுளி போல் இருக்கிறாளே. ரசிகாவை பற்றி நான் சொல்லலை. அவ அக்கா அமிர்தா பெரிய ஆசாமி. நான் கூட யாருக்கும் தெரியாம சாமான அறை ஜன்னல் வழியே தினமும் பார்த்துட்டு தான் வரேன். போன வருஷம் முழுவதும் இவங்க வீட்டுக்கு ஒரு தொங்கு மீசை மோட்டார் சைக்கிளில் வர்றதுண்டு. சமீப காலத்தில் அவள் அந்தஸ்து உயர்ந்து விட்டிருக்கு. என்ன குழப்பற? விளக்கமாக சொல்லேன். நீல வண்ணம் புத்தம்புது அம்பாசிடர் பல நாட்கள் ஏழு மணி அளவுக்கு வந்து இவளை ஏற்றிக்கிட்டு போகிறது. திவ்யாவுக்கு மூச்சு முட்டிவிட்ட நிலையில் முட்டிவிட்ட நிலையில் என்னவோ நெஞ்சை அடைத்தது. உதட்டோரத்தில் கூப்பென்று அரும்பிய வியர்வை துளிகளை புறங்கையால் சற்றென்று துடைத்து கொண்டாள். காருக்குள்ளே இருந்த ஆளை பார்த்திருக்கிறியா? தயக்கத்துடன் கேட்டாள். காரை ஓட்டி கொண்டு வருகிறவன் முகம் முகம் முழுவதும் தெரிந்ததில்லை. பக்கவாட்டிலே லேசாக பார்த்தது. நடுத்தர வயது ஆசாமின்னு என் கணிப்பு. ஆனால் காரின் நம்பரை மட்டும் பார்த்து வச்சுக்கிட்டேன். பெரிய துப்பறியும் புலி. திவ்யா சிரிக்க முயன்றாள். கார் நம்பர் டிஎம்எஸ். அது எங்கேயாவது ரோட்டில் பார்க் பண்ணியிருந்தால் கூட எனக்கு தெரிஞ்சிடும். இங்கே எங்கேயோத்தான் அமிர்தாவின் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு கண்டுபிடிச்சிடுவேன். கலகலவென்று சிரித்தாள். நீ ஏன் போன டெஸ்டில் கோட் அடிச்சேன்னு இப்போத்தான் தெரிகிறது. எதிர் வீட்டை துப்பு தழுக்குவதில் பொழுதை கழிச்சிருக்க. சரி சரி, எழுந்திரு, நேரமாச்சு. திவ்யா அதட்டி கொண்டு எழுந்தாள். அவளும் அவளுக்கு ஏற்பட்ட பரபரப்பில் கைகளும் கால்களும் தடுமாறின. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் கேள்விப்பட்டேன். நேத்திக்கு அந்த நீலவண்ண அம்பாசிடர் காரன் அமிர்தாவை சினிமாவுக்கு அழைச்சிட்டு போயிருக்கான். என் தம்பி அதே சினிமாவுக்கு நைட் ஷோவுக்கு பாப்பாவுக்கு தெரியாமல் போயிருந்தான். அவன் வந்து சொன்னான், கார் பார்க்கில் அந்த நீல அம்பாசிடரை பார்த்தானாம். ஆனால் இடைவேளையின் போது அமிர்தா மட்டும் உயர் வகுப்பில் தனியே உட்கார்ந்திருந்தாளாம். ஒரு சமயம் அவ மட்டும் பார்க் படம் பார்க்க காரை கொடுத்து அனுப்பியிருப்பார் அந்த காரின் முதலாளி. மக்கு, சும்மா இரு, இது கூட புரியலையே புரியலையா? இப்படி வீட்டுக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாய் கிளம்புறவங்க இடைவேளையின் போது கூட வந்தவளை அம்போன்னு தனியே விட்டுட்டு ஏதாவது ஒரு டாய்லெட்டுக்குள்ளே போய் மறைஞ்சிக்குவாங்க. சமூகத்தில் இவங்களெல்லாம் பெரிய மனிதர்கள். அதனால் இருட்டிலே தான் துணிஞ்சு துஷ்டத்தனம் பண்ணுவாங்க. வெளிச்சத்தை கண்டதும் வெகுண்டு ஓடி ஒளிஞ்சிக்குவாங்க. உரக்க சிரித்தாள் ஊர்வசி. நீ சைக்காலஜியை எடுத்து படிச்சிருக்க வேண்டியவள், பொருளாதாரத்தை கட்டிட்டு கஷ்டப்படுற. ஆகட்டும், இனிமேல் நானும் அந்த நீல அம்பாசிடரை கவனிச்சுக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமான தகவல் இது. Thank you. வகுப்பு வகுப்பு மணி அடிப்பது கேட்டதும் இருவரும் கிளம்பினர். அன்று அதற்கு பின் அவளுக்கு எதிலுமே கவனம் இருக்கவில்லை. ராஜாராமின் போக்குவரத்து நிறுவனத்தின் லாரிகளை தவிர கம்பெனி உபயோகத்திற்கு என்று மூன்று கார்கள் இருந்தன. அதில் ஒரு ஃபியட்டை அண்ணன் யுகேந்திரன் தன் உபயோக உபயோகத்திற்கு எடுத்து கொண்டு விட்டிருந்தான். காலையில் வேலைக்கு போய் வர ராஜாராம் இன்னொரு ஃபியட்டை உபயோகித்தார். சாதாரணமாக இவர் கம்பெனிக்கு புறப்படும் போதும் மற்ற வியாபார சம்பந்தமான காரியங்களை கவனிக்க போகும்போதும் அவர் வண்டியை ஓட்டுவதில்லை. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் தான் தாமோதரன் அவர் நிறுவனத்தின் டிரைவராக வந்து சேர்ந்தான். வெள்ளை சீருடையில் டிரைவர் தாமோதரன் வண்டியை கேரேஜிலிருந்து எடுத்து வாயிலில் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு கதவை திறந்து வைத்துவிட்டு அவர் வருகைக்காக பவ்யமாக காத்து நிற்பான். கம்பீரமாக ராஜாராம் சஃபாரி சூட்டில் வெற்றிலை பாக்கை மெல்ல குதிப்பிக்கொண்டு வரந்தாவை நின்று சலவைக்கல் படிகளில் இறங்கி காரில் ஏறி அமுத்தலாக உட்கார்ந்து கொள்வார். உலகத்தையே அசட்டையாக பார்க்கும் ஓர் ஏளன பார்வை, உல்லாச புன்னகை இத்தியாதிகளுடன் தமக்கு தெரிந்த எதிர்பக்கத்து வானத்தையே விரைப்பாக பார்த்தபடி இருப்பார். கதவை மூடிவிட்டு தொப்பியை தலையில் மாட்டிக்கொண்டு அடக்கொடுக்கமாக தாமோதரன் வண்டி ஓட்டும் ஆசனத்தில் அமர்வான். இம் என்று லேசாக அவர் கனைத்ததும் அவன் காரை செலுத்த தொடங்குவான். மாலையில் வண்டியை கொண்டு வந்து வாசலில் நிறுத்தியதும் வேகமாக இறங்கி மறுபக்கம் ஓடி வந்து கதவை திறந்துவிட்டு அவர் இறங்க உபசரித்தபடி நிற்பான். பின்னர் அவரது பிரீஃப் கேஸை தூக்கி கொண்டு நாய்க்குட்டி போல் பின்னால் ஓடி வந்து முன்னால் மேஜை மீது வைத்துவிட்டு கும்பிட்டு விடை பெற்றுக் கொள்வான். இப்படி தினசரி அவர் வீட்டில் ஒரு தர்பார் நடக்கும். வீட்டவர்கள் வெளியே போக வேண்டுமானால் அப்பாவுக்கு போன் செய்தால் வண்டியோடு தாமோதரனை அனுப்பி வைப்பார். வண்டியை ஒரு பக்கம் நிறுத்திவிட்டு பென்சில் தான் வீட்டு அம்மாவையும் பெண்ணையும் அவன் கூட்டி போக வேண்டும். அப்படி அப் அப்பாவின் ஒரு உத்தரவு. ஒரு சில சமயம் கம்பெனியிலிருந்து ராஜாராம் திரும்பி வரும்போது தாமோதரன் அந்த நீலவண்ண அம்பாசிடரை ஓட்டி கொண்டு வருவதுண்டு. டிரைவரை அனுப்பிவிட்டு இருட்டிய பின்பு ஏதோ சொந்த காரியமாக அப்பா தாமே அதை ஓட்டிக்கொண்டு வெளியே செல்வது வழக்கம். அப்பா எங்கே போகிறார் என்று அறிய அவளுக்குள் ஓர் ஆவல் எப்பொழுதும் இருந்ததுண்டு. அம்மாவுக்கே சொல்லாமல் புறப்பட்டு போய்விடுவது அவர் வழக்கம். இப்போதல்லவா புரிகிறது உண்மை. நீலவண்ண அம்பாசிடரை தாமே ஓட்டிக்கொண்டு அவர் அமிர்தாவின் வீட்டுக்கு போய் வந்து கொண்டிருக்கிறார். அமிர்தா இப்போது கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும் பாய் ஃப்ரெண்ட் அப்பாவா? அட கர்மமே, எத்தனை காலமாக இந்த சங்கதி நடக்கிறது. அவமானத்திலே குன்றி போனாள் அவள். அன்று வீடு திரும்பியதும் முதல் வேலையாக இதை பற்றி யோகேந்திரனிடம் பற்ற வைத்தாள். கதை முழுவதையும் கேட்டுவிட்டு அண்ணன் வெட்கத்திலே முகம் சிவந்து போனான். சைனீஸ் ஜேட் இழைத்த அந்த பிரேஸ்லெட் அப்பா தான் கொடுத்தாருன்னு நீ எப்படி திட்டவட்டமாக சொல்ல முடியும்? குறுக்கு கேள்வி கேட்டான். நாலு மாசத்துக்கு முந்தைய அப்பா ஹாங்காங் வரை போய் வந்தார் இல்லையா? உனக்கு ஒரு டிஜிட்டல் கடிகாரம், அம்மாவுக்கு ஒரு பெரிய பாட்டில் சென்ட், தமக்கு ஒரு மாமியா கேமரா, எனக்கு பிரெஞ்சு சிஃபான் புடவைன்னு வாரிட்டு வந்தார் இல்லையா? ஆமாம். அதை பற்றி இப்போ என்ன? அப்போவே நான் ஒரு சின்ன ஆராய்ச்சியிலே இறங்கியிருந்தேன். அப்பாவுடைய அறையிலே ஓரமாக போட்டிருக்கிற கோட்ரேஜ் மேஜை இழுப்பறையை ஒரு நாள் அவர் பூட்ட மறந்து கிளம்பி விட்டிருந்தார். திறந்து குடஞ்சியாக்கும். என் ரூமில் கூட பூந்து நீ என் சாமான்களை புரட்டி பார்க்கிற. கவனிச்சுட்டான் வரேன். நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று ஆரம்பி. சும்மா வெறும் ஆவலில் இழுப்பறையை திறந்த போது உள்ளே ஒரு அழகான வெல்வெட் பெட்டியை பார்த்தேன். எடுத்து திறந்தேன். அதற்குள் ஜேட் பதித்த ஒரு நேர்த்தியான பிரஸ்லெட் இருந்தது. கூட பில்லும் இருந்தது. ஹாங்காங் டாலரில் இருந்த பில்லை எனக்குள் கணக்கு போட்டேன். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ரூபாய்க்கு மதிப்பு வந்தது. அத்தோடு அப்பா இங்கே அந்த நகைக்கு கஸ்டம் டியூட்டி வேறு கட்டியிருந்தாருன்னு ஒரு கா காகிதத்தை பார்த்து புரிஞ்சிட்டேன். இத்தனை சிரமப்பட்டு இந்த பிரேஸ்லெட்டை யாருக்கு வாங்கிட்டு வந்திருக்காருன்னு எனக்கு அப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அம்மாவுக்காக இருந்திருக்கலாம் இல்லையா? முட்டாள், அம்மா இந்த மாதிரி நகைகளை போட்டுக்க மாட்டாங்க. எனக்குன்னு வாங்கிட்டு வந்திருந்தா என் பிறந்த நாளின் போது பரிசாக கொடுத்திருக்கலாமே. நீ அப்படி விஷயத்துக்கு வரியா? சொல்லு சொல்லு, உனக்கு சட்டுன்னு எதுவுமே புரியறதில்லை. ஏன் தான் நீ இப்படி கனவு உலகத்திலே சுத்துறியோ தெரியலை. அப்பா இதை அந்த அமிர்தாவுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கார். இத்தனை காலமாக அப்பாவுக்கு வெளியே இருக்கிற தொடர்பு யாருன்னு நாம் மண்டையை ஒடிச்சிட்டு இருந்தோம். இப்போ வெட்ட வெளிச்சமாக புரிஞ்சிட்டுது. அமிர்தா அப்பாவின் லேட்டஸ்ட் அஸ் அசட். ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இந்த தொடர்பு நடக்கிறது. அவளுக்கு அப்பா கொடுத்ததை அவள் தங்கை அவள் தங்கை கையில் நான் பார்த்தேன். ஒரு சமயம் அமிர்தாவும் இதே போல ஒரு நகையை மலேயாவுக்கு அவள் பாட போன சமயம் வாங்கிட்டு வந்திருக்கலாம் இல்லையா? எல்லாத்தையும் நான் நன்றாக பார்த்து வச்சுட்டு தானே சொல்கிறேன். முந்தா நாள் அப்பாவுடைய மேஜை பூட்டாமல் கிடந்தது. மறுபடியும் நோண்டினியா? ஆவலோடு ஆராய்ஞ்ச போது அந்த வெல்வெட் பெட்டியை காணலை. இரண்டும் இரண்டும் சேர்த்தால் நாலுன்னு புரிஞ்சிக்க கூட மூளை இல்லையா? உனக்கு தான் மண்டையிலே மசாலா வச்சிருக்கு. இத்தனை பெரிய வியாபாரத்தை நீ பின்னால் எப்படித்தான் சமாளிக்க போறியோ? அதட்டினாள் திவ்யா. நமட்டு சிரிப்பு சிரித்தான் அண்ணன். அமிர்தாவை அவள் மேடையில் சில முறை நடனமாடுகையில் பார்த்திருக்கிறாள். ஒரு நாள் கல்லூரிக்கு தன் தங்கையை விட்டுவிட்டு போக அந்த சிவப்பு வண்டியில் வந்தபோது கவனித்திருக்கிறாள். அதனால் தான் அவளை விமான நிலையத்தில் அடையாளம் கண்டு கொள்ள முடிந்தது. உடனடியாக யுகேந்திரனை அவள் எச்சரித்து விட்டிருந்தாள். பெண்ணுக்கு சமமான வயசுடைய ஒரு இலசுடன் அப்பா தொடர்பு வைத்து கொண்டிருக்கிறார். வெட்கக்கேடு என்று தான் பிள்ளைகள் இருவரின் நெஞ்சமும் பதைத்தது. அதற்கு மேல் அன்று அவர்கள் அதிகம் அதை பற்றி பேச முடியவில்லை. மறுநாள் வெளிநாட்டுக்கு கிளம்பி கொண்டிருந்தான் சித்தார்த். அவர்கள் வீட்டில் அன்று இரவு சம்பந்திங்களுக்கும் வருங்கால மாப்பிள்ளைக்கும் விருந்து. அவங்களெல்லாம் வர்ற நேரம் குளிச்சுட்டு புதுசாக நல்லதா உடுத்திட்டு தயாராக இருக்கக்கூடாதா? ஆமா அம்மா கீழே இருந்தபடியே பலத்த குரலில் கேட்டாள். அப்பாவின் பெஞ்ச் தோட்டத்திற்குள் தவழ்ந்தோடி வருவதை வருவதையும் கவனித்து விட்டாள் திவ்யா. விஷயத்தை பின்னால் தொடர்வோம், இப்போதைக்கு இப்படியே இருக்கட்டும் கூறிவிட்டு பரபரப்பாக தன் அறைக்குள் மறைந்து விட்டாள். மறுநாள் காலை அவள் கல்லூரிக்கு போகவில்லை. சித்தார்த் அவளை வெளியே அழைத்து போக விரும்பினான். அப்பா தடை சொல்லவில்லை. ஒரு நாள் லீவ் எடுத்துக்கோ, தலையா மூழ்கிவிடும். மெல்ல அம்மாவிடம் பேச்சை துவங்க வேண்டும் என்ற ஆதங்கம் அவளுக்கு. அதனால் தான் வீட்டிலே தங்க அன்று ஒப்புக்கொண்டிருந்தாள். விடிந்ததும் பல் துலக்கிவிட்டு கீழே காப்பி சாப்பிட வந்தவளிடம் அம்மா சுகுணா சொன்னாள், உன் வயதில் கல்யாணமாகி குடித்தனம் செய்ய வந்துவிட்டேன். நீ வீட்டு வேலை ஒன்றுமே கற்றுக்காம ஊரே சுத்துற, பின்னாலே நீதான் அவதிப்படுவ என்று ஆரம்பித்து விட்டாள். காஃபியை குடித்து கொண்டே அவள் அம்மாவை ஓரக்கண்களால் பார்த்தாள். வழக்கம் போல் அம்மா ஸ்நானத்தை முடித்து சுத்தமாக உடுத்தி கொண்டு புராண காலத்து புனிதவதியாக தோட்டத்திற்குள் மலர்களை பறிக்க கூடையுடன் கிளம்பி கொண்டிருந்தாள். மாடி குளியலறை அழுக்கு பெட்டியில் துணி குவிஞ்சு கிடக்கு. எடுத்து வாய வேலைக்காரிக்கிட்டே துவைக்க போடக்கூடாதா? ஒரு நாள் அம்மாவுக்கு ஏதாச்சும் உதவினா தேஞ்சா போயிடுவ. முணுமுணுத்தபடி சுகுணா தோட்டத்திற்குள் போய்விட்டாள். குளித்து முடித்துவிட்டு அப்பா ஊஞ்சல் மீது உட்கார்ந்தபடி காலை பத்திரிகையை புரட்டி கொண்டிருந்தார். பட்டு வேட்டியும் மேல் துண்டும் நெற்றியில் பட்டையாக விபூதியுமாக அவர் சிவப்பழமாகத்தான் காட்சியளித்தார். காலையில் பூஜையை முடித்துவிட்டுத்தான் காஃபியை கையால் தொடுவார். அத்தனை கட்டுப்பாடு. மாலையில் சூரியன் மங்க மங்க தொடங்கி தொடங்கியதும் கட்டுப்பாடுகளும் அத்துடன் மறைந்து விடுகின்றனவே. தனக்குள் எண்ணி சினந்தபடி அப்பாவை பாராதது போல் தாண்டி கொண்டு அந்த பெரிய குளியல் அறைக்குள் புகுந்தாள். அழுக்கு துணி பெட்டியை திறந்து மேலே கிடந்த அப்பாவின் சட்டைகளை வெளியே எடுத்து போட்டாள். பளிச்சென்று ஒரு நினைவு. மூன்று தினங்களுக்கு முன்னர் ஊர்வசி சொன்ன கதைத்தான். அன்று அப்பா வெளிர் பச்சை கட்டம் போட்ட டெரிகாட் ஷர்ட்டு அணிந்து கொண்டு வாசலில் வந்து நின்றபடி கடிகாரத்தையே பலமுறை பார்த்தது அவள் நினைவுக்கு வந்தது. பரபரப்பாக அந்த துணி குவியலில் அந்த ஷர்ட்டை தேடி எடுத்தாள். அவசரமாக கையை விட்டு அதன் பையை துழாவினாள். அவளது சந்தேகமும் சிரமமும் வீணாகவில்லை. சட்டை பைக்குள் இரவு காட்சிக்கு போய் வந்த அறிகுறியாக இரண்டு சினிமா டிக்கெட்டுகளின் கிழிந்த பகுதிகள் இருந்தன. முகம் சிவக்க நெஞ்சு பதற கையில் அவைகளை பத்திரமாக வைத்து கொண்டு சிரித்தாள். நேரே எடுத்துக்கொண்டு போய் அம்மாவிடம் கொடுத்தாள். ஏன் அப்பாவையே பளிச்சென்று கேட்டுவிட்டாள்? சுகுணா! அப்பாவின் இடியோசை போன்ற அதட்டல் மாடி ஜன்னல் அருகே முழங்கியது. பாவம், அவசரமாக மலர்களை பறித்து கூடையில் நிரப்பிக் கொண்டிருந்த அம்மா பதறி போய்விட்டாள். ஒரே நிமிஷம் வந்துட்டேங்க, பூஜை அறையில் எல்லாம் தயாரா இருக்கு பதில் கொடுத்தாள். எட்டு மணிக்கு எனக்கு வக்கீல் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொன்னேனே, மறந்துட்டியா? அப்பாவின் மிரட்டல். திவ்யாவும் ஜன்னல் வழியே மெல்ல எட்டி பார்த்தாள். அம்மா புடவை தலைப்பை சரி செய்து கொண்டு பறக்க பறக்க உள்ளே வர ஓடி வருவதை கண்டாள். பட்டு வேட்டி சரசரக்க அப்பா கீழே விரைந்து கொண்டிருந்தார். காலையில் கடவுளுக்கு இத்தனை ஆர்ப்பாட்டத்துடன் வழிபாடு, மாலையில் பற்களை கடித்து கொண்டு அந்த டிக்கெட் டிக்கெட் பகுதிகளை இடுப்பில் செருகி கொண்டாள் திவ்யா. ராஜாராம் புறப்பட்டு சென்றதும் அவள் குளித்து வேறு உடுத்தி கொண்டு காலை ஒன்பது மணி அளவில் காப்பி பலகாரம் சாப்பிட கீழே வந்தாள். இத்தனை நாழியா எல்லாம் மாறி அவளா போகுதும். கடுகெடுத்த சுகுணா மகளுக்கு தட்டில் இட்லியை பரிமாறி சட்னியை வார்த்தாள். கொஞ்சம் நெய் போடுறேன், சாம்பாரோடு சேர்த்துக்கோ. ராத்திரி பல தடவை இருமினது எனக்கு கேட்டது. ஐஸ்கிரீம் கூல்ட்ரிங்னு சதா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே நீயும் உன் அண்ணனும் தலையை விட்டு கொண்டு அலையிறீங்க. தொண்டை கட்டிக்கும் இருமல் இருமும் உடம்புக்கு ஏதாச்சும் வந்தாலும் வரலாம். வயசாச்சே ஒழிய தன்னைத்தானே கவனிச்சிக்க தெரியாத விளையாட்டு பிள்ளை. அம்மா செல்லமாக கடிந்து கொண்டு காதோரத்தில் பறந்து விளையாடிய அவளது கூந்தலை தள்ளிவிட்டு கன்னத்தை வருடினாள். திவ்யாவின் நெஞ்சு பரிவில் விம்மியது. அப்பா மீது இப்படி உண்மையான பாசத்தை கொட்டுறீங்களே அம்மா, அவர் உங்களுக்கு எத்தனை பெரிய பெரிய துரோகம் செய்துட்டு இருக்கார் தெரியுமா? கத்தி கேட்க வேண்டும் போன்ற துக்கம் கண்ணிமைகளை நீர்த்துளிகள் சுட்டன. அம்மா, அப்பா ஷர்ட்லேயே இந்த சினிமா டிக்கெட்டுகளை பார்த்தேன். முந்தா நாள் ராத்திரி அப்பா யாரோடு சினிமாவுக்கு போனார்? துணிவுடன் முடிவில் அவள் கேட்டுவிட்டாள். ஒரு நிமிஷம் சுகுணா ஆயிருந்தவள் போல் நின்றாள். நெய்யை இட்லி மீது வார்த்து கொண்டிருந்த அவளது கை நடுங்குவதை அம்மகள் கவனித்தாள். வியாபார சம்பந்தமாக கல்கத்தாவிலிருந்து ஒரு வாடிக்கைக்காரரை அப்பா சந்திக்க வேண்டியிருந்தது. பேசி முடிச்சதும் அப்படியே சினிமாவுக்கு போகலாம்னு அவர் சொன்னதை அப்பாவால் மறுக்க முடியலை. அதனாலே அந்த வாடிக்கைக்காரரோடு சினிமாவுக்கு போயிருந்தார். ஏன் கேட்கிற? வியப்புடன் திவ்யா அம்மாவை பார்த்தாள். அப்பா இப்படி ஒரு கதையை சொல்லி அம்மாவை நம்ப வைத்திருக்கிறாரா? அல்லது கணவனே கண் கண்ட தெய்வம் என்கிற கொள்கையில் ஊறி போன அம்மா புருஷனை விட்டு கொடுக்க மனம் இல்லாமல் பொய்யாக இப்படி ஒரு கதையை கற்பிக்கிறாங்களா? சாப்பிடமா, இன்னொரு இட்லி போட்டுக்கோ, உடம்பு கயிறாக போகுது. ஃபிகர் ஆஃப் ஃபிகர் இந்த காலத்து பெண்களுக்கு. உபசரித்தபடியே அம்மா ஏதோதோ பேசிக்கொண்டு போனாள். திவ்யாவுக்கு அழுகை பொத்து கொண்டு வந்தது. வேண்டாமா, பசிக்கலை. அப்புறம் சித்தார்த்தி வீட்டில் வேற எனக்கு பகல் சாப்பாடு. என்னால் இப்படி தின்ன முடியாது. கை கழுவ விருக்கென்று எழுந்து சென்றவள் கன்னத்திலே கூடிட்ட கண்ணீரை துடைத்து கொண்டாள். இவை அனைத்தையும் இவை அனைத்தையும் எண்ணியபடி படுக்கை மீது புரண்டாள். அடுத்த அறையிலிருந்து கணீர் என்ற அப்பாவின் குரல் இரவில் அந்த வேளையில் கேட்டது. எழுந்து ஓடிச் சென்று ஜன்னல் அருகே நின்று உற்று கேட்டாள். நாளைக்கு சாயங்காலம் எனக்கு போர்டு மீட்டிங் இருக்கு. உனக்கு கடைக்கு போகணும்னு சொன்னியே, குழந்தையை கூட்டிட்டு போ, பென்சிலே போ. தாமோதரனை அனுப்புகிறேன். நான் அம்பாசிடரை ஓட்டிட்டு மீட்டிங்கு போயிட்டு ஒரு சிநேகிதனோடு தாஜில் சாப்பிட்டுட்டு நாழி கழிச்சு தான் வருவேன். இப்போவே சொல்லிட்டேன். சரிங்க. அம்மாவின் மெல்லிய குரல். பொத்தென்று படுக்கை மீது உட்கார்ந்து கொண்டாள் திவ்யா. அப்பா, எனக்கு தெரியும். போர்டு மீட்டிங் இல்லை, அது கேர்ள் ஃப்ரெண்டின் மீட்டிங். யாருக்கு காது குத்துறீங்க? கடைக்கு போன்னு காரையும் காசையும் கொடுத்து அம்மாவை ஏமாத்தலாம். இந்த திவ்யாவை ஏமாற்ற முடியாது. ஒரு நாளைக்கு இதுக்கெல்லாம் நான் ஒரு வழி வைக்கிறேன். எங்கள் அம்மா மேலே ஆணை. தனக்குள்ளே சொல்லிக்கொண்டு க விம்மியபடி அவள் படுக்கை மீது கூப்புற விழுந்தாள்.